ஹலோ நண்பர்களே, குவைத்தி ஒருவர் குவைத்திற்கு வேலைக்கு வந்த வெளிநாட்டவர் நர்ஸாக வேலை செய்யக்கூடியவர் அடித்ததுக்காக இரண்டு வருஷம் சிறை தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு. எங்கே நடந்த சம்பவம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அடுத்து நாற்பத்தி மூன்று வயது பெண்மணிகிட்ட கத்தியை காட்டி எண்பத்தி ஏழு கேடியை பிடுங்கிட்டு மூன்று பேர் ஓடி இருக்காங்க. அது யார் அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். வீடியோ முழுவதுமாக பாருங்கள். இது மாதிரி நிறைய முக்கியமான தகவல்கள் இந்த வீடியோவில் இருக்குது. முதல் செய்தி, எம்பாக்ஸ் அதாவது மங்கி பாக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நோய் தற்பொழுது உலகம் முழுவதும் பரவிக்கிட்டு இருக்கு. ஆனால் குவைத்தில் இப்போ வரைக்கும் அது ஒரு நோய் ஒரு நபருக்கு கூட கண்டறியப்படலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி வந்தாலுமே குவைத் வந்து அதற்கு தயாராக தான் இருக்கும். ஆனால் முடிந்த வரைக்கும் எல்லாருமே வந்து வெளிநாடுகளுக்கு, அதாவது வெக்கேஷனுக்கு ஊருக்கு போயிட்டு வர்றதும் சரி அல்லது ஏர்போர்ட்லேயும் சரி, முடிஞ்ச வரைக்கும் கை கால்களை வந்து மற்றவர்களோட தொடாமல் வந்து இருங்க அப்படின்ட்டு வந்து அறிவுரை வழங்கியிருக்காங்க. அதே நேரத்தில் குவைத்திற்குள்ள இந்த மங்கி பாக்ஸ் நோய் வந்தாலுமே அதற்கான எல்லா மெடிசினும் குவைத்தில் அவைலபிளாக இருக்குது அப்படின்ட்டு ஒரு நம்பிக்கையான செய்தியையும் குவைத் அரசு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்த செய்தி, அல்கஸ்ர் ஏரியாவில் வசிக்கக்கூடிய நாற்பத்தி மூன்று வயது வெளிநாட்டவர் ஒருத்தர்கிட்ட கத்தியை காமிச்சு மூன்று நபர்கள் சேர்ந்து எண்பத்தி ஏழு கேடியை பிடுங்கிட்டு ஓடி இருக்காங்க. அந்த நபர்கள் மீது தற்பொழுது ஜஹரா காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டிருக்கு. குவைத்தை பொறுத்த வரைக்கும் எந்த இடத்துலையும் ஆபத்து வரலாம். ஏன்னா நிறைய வெளிநாட்டவர்களும் குவைத்திகளுமே தற்பொழுது குவைத்தில் நிறந்து வாழ்கிறாங்க. இந்த மாதிரியான சம்பவங்களும் அடிக்கடி நிகழ்ந்துக்கிட்டு தான் இருக்குது. எந்த ஒரு நபராக இருந்தாலும் சரி, இந்த மாதிரியான சம்பவங்கள் ஏதாவது நடந்துச்சுன்னா உடனடியாக ஒன்று ஒன்று இரண்டு அப்படிங்கிற உள்துறை அமைச்சக நம்பருக்கு உடனடியாக கால் பண்ணி சொல்லுங்கள். போலீஸ் அந்த இடத்துக்கு வித்தின் செகண்டில் வந்துடுவாங்க. அடுத்த செய்தி, குவைத்திகள் வெளிநாட்டவர்களை தாக்கக்கூடிய சம்பவங்கள் நிறைய நாம் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் அதை மாதிரி தாக்குனதற்கு ரெண்டு வருட சிறை தண்டனையை நாம் வந்து இப்போ தான் கேள்விப்படுறோம். குவைத்தினுடைய அல்சபா ஹாஸ்பிட்டலில் பார்த்திங்கன்னா ஒரு குவைத்தியை வந்து பிரச்சனையில், அதாவது ஏதோ ஒரு நோய்க்காக சேர்த்துருக்காங்க. அவரை பார்க்க போன அவருடைய சகோதரர் வந்து அங்கே வேலை செய்யக்கூடிய நர்ஸை வந்து தாக்கியிருக்காங்க. அது சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாத்தையுமே காமிச்சு அந்த நபர் மேலே வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்துச்சு. தற்பொழுது அந்த நபருக்கு இரண்டு வருட சிறை தண்டனையை குவைத்தினுடைய நீதிமன்றம் வந்து வழங்கி மிகப்பெரிய ஒரு உத்தரவு வந்து போட்டிருக்காங்க. அடுத்த செய்தி, குவைத்தினுடைய மங்காஃப் தீ விபத்தில் நம்முடைய இந்திய நாட்டை சேர்ந்த பல்வேறு நபர்கள் வந்து இறந்துருந்தாங்க. அந்த தீ விபத்திற்கு காரணமாக இருந்தவங்க அப்படின்னு சொல்லி ஒரு குவைத்தி குடிமகன், மூன்று இந்தியர்கள் மற்றும் நான்கு எகிப்து நாட்டவர்களை வந்து கைது செய்திருந்தாங்க. தற்போது அந்த நபர்களுக்கு முந்நூறு தினார் கொடுத்து ஜாமீனில் வந்து போய்க்கோங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தீர்ப்பு வந்து வழங்கப்பட்டிருக்கு. குவைத்தில் இது வந்து உள்துறை அமைச்சகத்திற்கு இந்த இந்த கேஸ் வந்து உள்துறை அமைச்சகத்திற்கு மாற்றப்படணும் அப்படின்ட்டு குவைத்தினுடைய பொது வழக்குரைஞரும் வந்து தற்பொழுது வாதாடி இருக்காங்க. ஸோ விரைவிலேயே பொது புலனாய்வுத்துறை வந்து இந்த இந்த தீ விபத்து குறித்து விசாரணை நடத்துவாங்க அப்படின்ட்டு வந்து சொல்லப்பட்டிருக்கு. தற்பொழுது நீதிமன்றம் வந்து அந்த எட்டு நபர்களுக்குமே பார்த்திங்கன்னா ஜாமீன் வழங்கியிருக்காங்க. மங்காஃப் தீ விபத்து குறித்து கூடுதல் தகவல்கள் நமக்கு தேவை, அதற்கு இது புலனாய்வுத்துறைக்கு போகணும் அப்படின்ட்டு அரசு வழக்குரைஞர் வந்து தற்பொழுது வாதாடி இருக்காங்க. இந்த தீர்ப்பு குறித்து உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அடுத்தடுத்த வீடியோக்களுக்காக ஆல் அப்படிங்கிற பட்டனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.